பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா அவருடைய பிறந்த தினத்தில் இந்த நடைபயணத்தை தொடங்குகிறோம். திராவிட முன்னேற்றக் கழக அரசு தமிழக மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. எப்படி தமிழக மக்களை திமுக அரசு வஞ்சகம் செய்கிறது என்பதையெல்லாம் மிக தெளிவாக அந்த கூட்டத்திலே பேசினார்கள். பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்களெல்லாம் அந்த தொடக்க விழாவில் கலந்து கொண்டு அரசு ஊழியர்கள், விவசாயிகள், பெண்கள் என்று அனைத்து தரப்பு மக்களுடைய பிரச்சனைகளும் அங்கே பேசப்பட்டது. தமிழகம் முழுவதும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பரப்புரை என்பது மிகுந்த கவனத்தை ஈர்த்திருக்கிறது. அந்த நிகழ்ச்சியை முடித்த உடனடியாக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய பயணத்திற்கு தடை என்ற ஒரு செய்தி ஊடகங்கள் மூலமாக, உங்கள் மூலமாக எங்களுக்கு கிடைக்கப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் பலரும் பெரும் கவலையும் அதிர்ச்சியும் அதில் அடைந்தார்கள். அதற்கு பிறகு டிஜிபி அலுவலகத்திலிருந்து அனுப்பப்பட்ட ஒரு சுற்றறிக்கை, அந்த சுற்றறிக்கை தவறுதாக புரிந்து கொள்ளப்பட்டு தடை விதிக்கப்பட்டது டிஜிபி அலுவலகம் என்ற வகையில் நேற்று செய்தி வெளியானது. உடனடியாக அது தொடர்பாக சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள், டிஜிபி அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், சட்டம் ஒழுங்கு டிஜிபி மற்றும் வடக்கு மண்டல ஐஜி, சம்பந்தப்பட்ட காவல் மாவட்ட கண்காணிப்பாளர்கள் அனைவரிடமும் நேற்று இரவு பேசியதற்கு பிறகு அவர்கள் ஒரு தெளிவுபடுத்தினார்கள். நேற்று நாங்கள் அனுப்பிய அந்த சுற்றறிக்கை என்பது அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு தடை விதிப்பதற்கான சுற்றறிக்கை அல்ல. இந்த நடைபயணத்திற்கு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் கொடுத்த ஒரு புகார் மனு, அந்த புகார் மனுவை தான் அனைத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களுக்கும் நாங்கள் அனுப்பி வைத்திருக்கிறோம். எனவே இது தடை அல்ல என்று தெரிவித்தார்கள். அதை ஊடகங்கள் மூலமாக நாங்கள் தெளிவுபடுத்தினோம். எனவே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழகம் முழுவதும் 100 நாள் நடைபயணத்தை மேற்கொள்ளக்கூடிய இந்த சுற்றுப்பயணத்திற்கு காவல்துறையினுடைய தடை என்பது ஒரு தவறான செய்தி. அப்படி ஒரு தடை அல்ல.